அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்குப்பா. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு நம்ம எந்த சீரீஸ்ல இருக்கோம் அப்படின்னு அந்த மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற சீரீஸ்ல இருக்கோம். இன்னைக்கு என்ன டேன்னு பார்த்தா 85வது நாள். கிட்டத்தட்ட அவ்வளோ தூரம் வந்துடும். அப்போ 85வது நாள்ல இந்த லாஸ்ட் ஒரு 15 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம கவர் பண்ண முடியுதோ கவர் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ இந்த 85வது நாள்ல என்ன பார்க்க போறோம், இந்த முக்கிய துறைமுகங்கள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு. முக்கிய துறைமுகங்கள், இந்த ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஏர்போர்ட்டுக்கு வச்ச பேர், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம்னா இந்த முக்கிய துறைமுகம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரியா? இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஏதாவது ஷார்ட் கட் பண்ண முடியுதா பார்க்கலாம். அந்த ஷார்ட் கட்டில் எவ்வளோ சீக்கிரமாக கவர் பண்ண முடியுதோ அது முடிச்சிடலாம். இந்தியாவின் முக்கிய துறைமுகங்கள், இதுதான் ஃபேக்ட். ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்தியாவின் 13 பெரிய துறைமுகங்கள். இந்தியாவில் 13 பெரிய துறைமுகங்கள் இருக்கு. 200 சிறிய துறைமுகங்கள் இருக்கு. சிறிய துறைமுகங்கள் உள்ளன. மேற்கு கடற்கரையில இருக்கிற துறைமுகம் என்ன, கிழக்கு கடற்கரையில் உள்ள துறைமுகம் என்னன்னு பார்த்தோம். மேற்கு கடற்கரையில ஒரு 6 இருக்கு, கிழக்கு கடற்கரையில ஒரு 7 இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த 6 இருக்கா அப்புறம் அந்த 7 இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். மேற்கு கடற்கரையில காண்ட்லா, மும்பை, நவசேவா, மர்மகோவா, மங்களூரு, கொச்சி, இந்த மொத்தம் 6 மாதிரி 6 துறைமுகம் இருக்கும். கிழக்கு சைட்ல தூத்துக்குடி, சென்னை, எண்ணூர், விசாகப்பட்டினம், பாரதீப், ஹல்தியா அண்ட் கொல்கட்டா, போர்ட் பிளேர். இந்த 7 எங்க இருக்குன்னா இந்த கிழக்கு கடற்கரையில இருக்கு. சரியா? ஓகே. இப்போ அதை பத்தி கொஞ்சம் சின்ன சின்ன ஃபேக்ட்ஸ் எது கொஸ்டின்ல வரக்கூடியது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொல்கத்தா துறைமுகம். இந்த கொல்கத்தா துறைமுகம் அப்படின்றது இந்தியாவில் ஒரே ஒரு நதி துறைமுகம் அப்படின்னு எதிர்பார்த்தா இந்த கொல்கத்தா துறைமுகம் தான். இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு நதி துறைமுகம்னா கொல்கத்தா துறைமுகம். ஹூக்ளி ஆற்றில் அமைந்துள்ளது. ஹூக்ளி ஆற்றில் அமைந்துள்ளது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சியாமா பிரசாத் முகர்ஜி துறைமுகம் என 2020 பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்ப சியாமா பிரசாத் முகர்ஜி துறைமுகம் எந்த இடத்துல இருக்குன்னா நம்ம தெரியணும், கல்கத்தா அப்படின்றத நம்ம தெரியணும். சரியா? அப்ப சியாமா பிரசாத் அப்படின்ற பேரை பார்த்தாலே நம்ம என்ன ஞாபகம் வரணும், கொல்கத்தா ஞாபகம் வந்துடணும். ஒரே நதி துறைமுகம்ன்றது ஞாபகம் வரணும், ஹூக்ளி ஆறுன்றதும் ஞாபகம் வரணும். அடுத்தது பாரதீப் துறைமுகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் சார் அப்படின்னா, இது எங்க இருக்கு? ஒடிசால இருக்குப்பா. பாரதீப் வந்து ஒடிசால இருக்கு. அப்ப வந்து ஒடிசாக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஓடியும் போலாம் பறந்தும் போலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ ஒடிசாக்கு ஓடியும் போலாம் பறந்தும் போலாம். மகாநதி வங்காள விரிகுடாவில் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபேக்ட். கொஸ்டின் எப்படி நமக்கு வரும்னா, இந்த பாரதீப் துறைமுகம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்றது தான் கேட்பாங்க. நம்ம மேபி எப்படி சொல்லலாம், ஓடியும் போலாம் பறந்தும் போலான்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒடிசா. அப்ப மகாநதி வங்காள விரிகுடா சங்கமிக்கும் இடத்துலதான் இது அமைஞ்சிருக்கு. ஒரு கீ ஃபேக்ட் அது.
அடுத்தது மங்களூர் துறைமுகம். மங்களூர் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மங்களூர்னாவே நமக்கு தெரியும் மோஸ்ட்லி கர்நாடகா தான் மங்களூர் அப்படின்றது. மங்களூர் துறைமுகம் எந்த இடம்னு பார்த்தோம்னா நம்ம கர்நாடகான்றது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கொச்சி. கொச்சின்னா நமக்கு தெரியும் கேரளா, வில்லிங்டன் தீவு. இந்த வில்லிங்டன் தீவு மறக்கக்கூடாது. அப்ப கொச்சி துறைமுகம் எந்த இடத்துல இருக்குன்னா கேரளா, வில்லிங்டன் தீவு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்து நவசேவா துறைமுகம். இந்த நவசேவா துறைமுகம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. ஜவஹர்லால் நேரு போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நவசேவா. ஃபர்ஸ்ட் நவசேவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொன்னா ஜவஹர்லால் நேரு போர்ட் அப்படின்றாங்க. ஓகேவா? முதல்ல இருந்த பேரு நவசேவாவா இருந்திருக்கும். இப்போ வந்து என்னன்னு சொல்றாங்க, ஜவஹர்லால் நேரு போர்ட்டு எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அப்படின்றது பார்க்கணும். மகாராஷ்டிரா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஜவஹர்லால் நேரு மகாராஜாக்கு சேவை செய்யறாரு அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்படின்னு கூட நம்ம ஒரு ஏதாவது ஒன்று போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஜவஹர்லால் நேரு மகாராஜாவும் ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கலாம். அது நம்ம பார்த்து இப்படி வச்சுக்கலாம். ஆமா, சேவான் இருக்கா, அவ ஜவஹர்லால் நேரு மகாராஜாவுக்கு சேவா செய்யறாரு அப்படின்னு அவ சேவா அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மும்பை துறைமுகம். இந்தியாவின் பழமையான நவீன துறைமுகங்களில் ஒன்று இந்த மும்பை துறைமுகம். இந்தியாவின் பழமையான நவீன துறைமுகங்களில் ஒன்று தான் இந்த மும்பை துறைமுகம்ன்றதை மறக்கக்கூடாது நம்ம. அடுத்தது காண்ட்லா போர்ட். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? குஜராத், ராத் பீப்போம் இதை. ராத், ராத்துன்றது எப்படி இருக்கு? ராட் அப்படின்ற மாதிரி இருக்கா? ராட்டை பார்த்தா என்ன எல்லாம் காண்டாவீங்களா? அப்ப காண்ட்லா, ராட்டு, குஜராத்து முடிஞ்சா? அப்ப ராட்டை பார்த்தா காண்டா வரும். அப்ப காண்ட்லா போர்ட் எங்க இருக்கு? குஜராத் அப்படின்றத முடியணும். காண்ட்லா துறைமுகம் குஜராத். தீனதயாள் துறைமுகம் அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கதான் இருக்கு. சரியா? அப்ப தீனதயாள் துறைமுகம் நெக்ஸ்ட் அது என்ன சொல்றாங்க? தீனதயாள் துறைமுகம்ன்றாங்க, குஜராத்ல இருக்குன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து விசாகப்பட்டினம் எது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். இந்த பட்டினம் அப்படின்றத பார்த்தாவே நம்ம போட்டுடலாம் ஆந்திர பிரதேசம். கிழக்கு கடற்கரையில் சரக்கு கையாளுதலுக்கு பெயர் பெற்றது எதுன்னு பார்த்தோம்னா இந்த விசாகப்பட்டினம் போர்ட். அப்ப அந்த கூட்ஸை கையாளுறதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வாய்ந்த போர்ட் எதுன்னு பார்த்தோம்னா கிழக்கு கடற்கரைன்றதை நோட் பண்ணணும். கிழக்கு கடற்கரைன்றதை நோட் பண்ணணும். இந்த விசாகப்பட்டினம் போர்ட்டுன்றது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். சரியா? அடுத்தது சென்னை துறைமுகம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முழு நேரமா இயங்கக்கூடிய அந்த துறைமுகத்துல ஒன் ஆஃப் the famous எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை துறைமுகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துறைமுகம், வ.உ. சிதம்பரனார் துறைமுகம் சொல்லுவாங்க. அந்த தூத்துக்குடி போர்ட்டை என்னன்னு பேர் மாத்திருப்பாங்க? வஉசி, விஓசி போர்ட். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? 1906ல எஸ்எஸ்என்சி சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்றது ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் நினைவு கூர்ற வகையில தூத்துக்குடி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விஓசி போர்ட் அப்படின்னு பெயர் மாத்திருப்பாங்க. அமெரிக்காவிற்கு வாராந்திர சரக்கு பெட்ட சேவையை நேரடியாக வழங்கும் ஒரே துறைமுகம் எதுனா இந்த தூத்துக்குடி போர்ட் தான். அடுத்தது எண்ணூர் துறைமுகம், இதற்கு என்ன பெயர் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா காமராஜர் துறைமுகம்ப்பா. எண்ணூருக்கு என்ன பெயர் வச்சிருப்பாங்க? காமராஜர் துறைமுகம். இந்தியாவில் முதல் கார்ப்பரேட் துறைமுகம் எதுன்னு பார்த்தா இந்த எண்ணூர் துறைமுகம் தான். The first corporate board எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காமராஜர் துறைமுகம். அடுத்து என்ன பார்க்குறோம்னா இந்த மர்மகோவா துறைமுகம்ப்பா. மர்மகோவா துறைமுகம், மர்மகோவா நமக்கு தெரியும். மர்மகோவா துறைமுகம் அப்படின்னா நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், கோவான்னு போட்டு வந்துடலாம். இரும்பு தாது மற்றும் ஏற்றுமதியில் முன்னணியில் இருக்குது எதுன்னு பார்த்தா இந்த மர்மகோவா துறைமுகம் தான். சரியா? அப்ப இரும்பு தாது ஏற்றுமதியில முன்னாடி இருக்கிறது முக்கியமான துறைமுகம் எதுனா இந்த மர்மகோவா. அடுத்தது எதுன்னு பார்த்தோம்னா இந்த போர்ட் பிளேர் 2010 அறிவிச்சிருப்பாங்க. 13வது மற்றும் இதய பெரிய துறைமுகம் அந்தமான் நிக்கோபார் சர்வதேச கப்பல் வழித்தடங்களுக்கு அருகில் உள்ளது. இதெல்லாம் ஜென்ரலான ஒரு ஃபேக்ட். போர்ட் பிளேர் வந்து எந்த இடத்துல வந்து அறிவிச்சிருப்பாங்கன்றது ரொம்ப முக்கியம். 2010ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. Saudi Arabia to Singapore, America to Singapore இதுக்கான வழித்தடங்களை வந்து உருவாக்கி கொடுக்குது. ஓகேவா? இது நம்ம இம்பார்ட்டன்ட். சர்வதேச கப்பல் வழித்தடங்களுக்கு அருகில் உள்ளதுன்னா அதாவது சவுதி அரேபியா சிங்கப்பூர் பக்கத்துக்கும், அடுத்து அமெரிக்கா சிங்கப்பூர் இந்த வழித்தடங்களுக்கு பக்கத்துல வந்து இதுதான் இந்த போர்ட் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேப்பா? ஒரு மாதிரி முக்கியமான துறைமுகங்கள் எல்லாமே தேர்வு நோக்கில் வந்து நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கீப் ஆன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ப்ராக்டிஸ் தான் நமக்கு முக்கியமே. ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.